Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிரிடும் விவசாயிகள் குத்தகை எடுத்தா அவங்க அவங்களுக்குரிய பாதுகாப்புக்கு என்னென்ன சட்டங்கள்லாம் துணை நிற்கும், யாரெல்லாம் அவங்களுக்கு துணை நிற்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாகவே நிலங்களை குத்தகைக்கு விடுறது நிறைய வகை இருக்குது. ஒன்று அரசாங்க நிலம், அதாவது கோயில் சொத்தாக இருக்கலாம் அல்லது அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்துக்களை அவங்க வருமானம் ஈட்டுவதற்காக பொதுமக்களுக்கு லீஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த லீஸ் மூலமாக வருமானத்தை பெற்று அவங்க நல்திட்டங்களுக்கோ இல்லை வேறு ஏதாவது அரசு காரியங்களுக்கோ அவங்க பயன்படுத்திப்பாங்க. இது ஒரு வகை. இதற்கு தனி ப்ரொசீஜர் இருக்குது. அதே போல் நிலங்களை குத்தகைக்கு கொடுக்குறவங்க ஊர் சைட்லேயோ இல்லை கிராமப்புறங்களிலோ இல்லை நகர்ப்புறங்களிலோ ஆகட்டும், எங்கே இருந்தாலும் நிலங்களை குத்தகை கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க எந்த மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஒரு சட்டத்திட்டம் வைத்திருப்பாங்க. வாய்மொழியாக கூட ரெண்டு வருடத்திற்கு நீங்கள் இந்த நிலத்தை பயன்படுத்திட்டு ரெண்டு வருடம் முடிந்த பிறகு எங்களுக்கு நிலத்தை ஒப்படைங்க, அதில் சாகுபடி ஆகக்கூடிய என்ன பயிர் செய்கிறீங்களோ அல்லது எந்த விதமான அந்த நிலத்தில் எந்த விதமான விளைச்சல் வருகிறதோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு குத்தகை தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு குத்தகை தொகை இவ்வளவுதான் இந்த மூன்று வருடத்திற்கு என்று ஒரு குத்தகை தொகையை நிர்ணயித்து தவணை முறையில் கூட அதை வாங்கிப்பாங்க. இதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடியது. ஆனால் ஒரு விவசாய நிலம், அதாவது அதை பயிர் செய்வதற்காக மட்டுமே, இதுக்கு முன்னாடி சொன்னது கூட பயிர் தானங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அது வந்து வேறு வகையை சா சாருகிறது. ஆனால் முக்கியமாக பயிர் தொழில் செய்யக்கூடியவங்க அந்த அந்த பயிர் தொழில் செய்வதற்காக நிலங்களை குத்தகைக்கு எடுத்திருப்ப எடுத்திருப்பவங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம் தமிழ்நாடு பயிரிடும் குத்தகைதாரர்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஐந்து. இந்த சட்டம் அந்த வருடம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் உண்மையில் என்ன சொல்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகள் குத்தகைக்கு எடுத்தவங்க யார், இந்த பயிர் செய்வதற்காக இந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த விவசாயி அவங்களுடைய நலனை பாதுகாக்க மட்டும்தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. யார் அதை குத்தகைக்கு கொடுத்தாங்களோ அவங்க எந்த வகையிலும் இந்த சட்டத்தின் பலனை அதிகப்படியாக பெற முடியாது. அவங்க ஒரு சில காரணங்களுக்காக இந்த சட்டத்தின் பலனை பெற முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க, அந்த குத்தகைக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலம் முடிவதற்குள் அந்த நிலத்தை அவங்க மீட்டெடுக்கணும் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை நூறு சதவீதம். ஆனால் ஒரு சில விதிவிலக்குகள் அதிலும் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்தகைதாரர் யார் அந்த பயிர் செய்வதற்காக குத்தகை எடுத்தாரோ அவர் அவர் குறி குறித்த பணத்தை கொடுக்கலனாவோ அல்லது அந்த நிலத்திற்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய விவசாயத்தை அவர் மேற்கொண்டார் அப்படின்னு அப்படின்ற சூழ்நிலைகள் எல்லாம் சில சூழ்நிலைகளை கொடுத்துருக்காங்க. அப்படியான ஒரு தருணத்தில் மட்டும்தான் குத்தகையை விவசாயம் செய்வதற்காக, பயிர் செய்வதற்காக கொடுத்திருக்கக்கூடிய நிலத்தை குத்தகை காலம் முடிவதற்கு முன்பாகவே அவங்க திரும்ப பெற முடியும். இந்த சில காரணங்களை தவிர்த்து எக்காரணத்தை கொண்டும் அவங்க பயிர் செய்யும் நிலத்தை குத்தகைக்கு கொடுத்திருந்தா அதை குத்தகை காலம் முடியும் முன்னர் கண்டிப்பாக பெற முடியாது. இவங்களை இந்த சட்டம் எந்தெந்த வகையில் கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இவங்க நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. அவங்கள அவங்களுடைய ஏரியாவில் இருக்க எந்த ஒரு நில சம்பந்தமான விஷயம் அப்படின்னாலும் நீதிமன்றத்தை அணுகி விண்ணப்பம் செய்து அல்லது மனு செய்து ஒரு வழக்கு பதிவு செய்து ஒரு முப்பது நாற்பது வருடம் கூட வழக்கு நடக்கும் இல்லைங்களா சிவில் கேஸில். அது மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இவங்களுக்கு பயிர் செய்யும் விவசாயிகளுக்கு கிடையாது. அவங்க குத்தகைக்கு எடுத்தால் அதை ஒரு முறைப்படி ஒரு ஆவணமாக தயாரித்து கொள்ள வேண்டும். அது ஸ்டாம்ப் பேப்பரில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி அதை அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடு என்னென்ன கண்டிஷன்ஸ் பேஸில் அவங்க இந்த விவசாய நிலத்தை குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட, யார் கொடுக்குறாங்க, யார் எடுக்கிறாங்க, என்ன தொகை, எத்தனை கால வரையறை, என்னென்ன பயிர் செய்யணும், உள் வாடகைக்கு உள் குத்தகைக்கு விட வேண்டுமா வேண்டாமா போன்ற எல்லா கண்டிஷன்ஸையும் அதில் அவங்க எழுதி அதை இருதரப்பும் வைத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக அவர்கள் இந்த நகலை, நகல் கூட சொல்ல முடியாது, எழுதியிருக்கக்கூடிய ஒரு பதிவை அவங்க கட்டாயம் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள தாசில்தார் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவசியப்படுகிறது. சரிங்க, இவங்களை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளை பயிர் செய்யக்கூடிய குத்தகைக்கு எடுத்து பயிர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அவங்களை ஒரு ஒரு நெற்பயிர் வைத்திருக்காங்க. நெற்பயிர் வந்து வளர்ந்து அது வந்து அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த நிலம் கொடுத்தவர் குத்தகை முடிஞ்சது, நீங்கள் காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நிலை என்ன ஆகும்? ஏன்னா அவங்க அறுவடைக்காக தான் காத்துட்ருக்காங்க. அந்த ஒரு சமயத்தில் அவங்க அவங்க அவங்களுடைய உழைப்பு எல்லாமே தண்ணியில் போயிடும் இல்லைங்களா? அதனால் அவங்கள வந்து பாதுகாக்கணும். ஒரு விவசாய நிலத்தை மட்டுமே அதை வாழ்வாதாரமாக கருதி வாழ்கின்றவர்களை பாதுகாக்கணும். ஒரு மாடு வச்சு மாடு பண்ணை வச்சுருக்காங்க, அதை வைத்து தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. திடீர்னு அவங்கள காலி செய்து வெளியேற வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை யாராவது பிறப்பித்தால் கண்டிப்பாக பாதிக்கப்படுவது அந்த விவசாயம் செய்யக்கூடியவங்களும் இந்த விவசாயம் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்பி இருக்கக்கூடியவங்களும் தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு தனிப்பட்ட காரணத்திற்காக மட்டுமே இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. சரிங்க, இவங்களை கட்டாயப்படுத்தி நில உரிமையாளர் காலி செய்ய செய் செய்ய கட்டாயப்படுத்தினால் அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்க அவங்களுடைய பகுதிகளில் உள்ள ஆர்டிஓ அலுவலகத்தில் புகார் கொடுக்கலாம். இவ இரு தரப்பையும் விசாரித்து நிச்சயமாக பயிர் செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை மட்டும்தான் இந்த ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் இந்த சட்டம் பிரத்யேகமாக சொல்வது பயிர் செய்பவர்களை குத்தகைக்கு நிலத்தை எடுத்து பயிர் செய்பவர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டம் இது என்பதால், நீங்கள் ஒரு குத்தகைக்கு விவசாய நிலத்தை எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பரில் உங்களுடைய கண்டிஷன்ஸை எழுதிக்கோங்க. அதை இரு தரப்பும் வைத்து கொள்ளுங்கள். அது அடுத்ததாக தாசில்தார் அலுவலகத்தில் கொடுத்து வையுங்கள், பதிவு செய்யுங்கள் தாசில்தார் அலுவலகத்தில். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதை தீர்மானிக்கின்ற அல்லது இந்த விஷயத்தை விசாரித்து சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லக்கூடிய ஒரு இடம் எது என்று பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ அலுவலகம்தான், நீதிமன்றம் அல்ல. ஒருவேளை நீங்கள் குத்தகைக்கு கொடுத்திருக்கக்கூடிய பண நிர்ணயித்திருக்கக்கூடிய பணத்தை கொடுக்காமல் விட்டிருந்தால் அந்த பணத்தை எங்கு சென்று கட்ட வேண்டும்? ஒருவேளை அவர் வந்து குத்தகை காலம் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்குங்க, குத்தகை தொகையை கொடுக்கலன்றதுக்காக நிலத்தை கொடுத்தவர் காலி பண்ணணும்னு சொல்கிறாரு. நீங்கள் ஐந்து வருடத்திற்கு ஒரு ஐந்து வருடம் கடந்து விட்டது, அதுக்கான குத்தகை தொகையை நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்கன்னா அந்த தொகையை நீங்கள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொண்டு சென்று டெபாசிட் செய்ய முடியும். ஆனால் இந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் ஆர்டிஓ அலுவலகத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். இதை ஏன் நம்ம இவ்வளோ விரிவாக சொல்கிறோன்னா, பயிர் செய்வதற்காக விவசாயிகள் நிறைய பேர் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், அவங்களுக்கு சொந்தமாக நிலம் இருக்காது. அவங்க ஒரு குத்தகைக்கு நிலத்தை எடுத்து அதில் விவசாயம் செய்து அதன் மூலம்தான் அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க நகர்த்துவது நகர்த்துவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய இப் இப்படி ஒரு சட்டம் இருப்பது நல்லது. அந்த சட்டத்தை முறைப்படி தெரியாதவங்களுக்கும் நாம் தெரிவிக்க வேண்டும். அதனால்தான் இந்த பதிவை இவ்வளவு விரிவாக நாம் அலசி பேசுகிறோம். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.